ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட புதிய அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து விட்டுருக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஜெக்ஷன் லிஸ்ட் வந்திருக்கு, ரிட்டர்ன் எக்ஸாமினேஷன்ஸ்க்கான ஹால் டிக்கெட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆஃபீஸர்ஸு, மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க எல்லாருக்குமே வந்து லிஸ்ட்டு வந்து எப்போ வரும், லிஸ்ட்டு அதாவது சிவி ஆஃப்டர் சிவிக்கு ப்ராக்டிக்கலுக்கான லிஸ்ட்டு வந்து எப்போ வரப்போகுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா second list, இந்த சிவி இல்லாமல் ஃபஸ்ட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் சிவி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு, நிறைய தகவல்கள் வந்திருக்கு. எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். இதே நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நமக்கு இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான அனைத்து தகவல்களையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட நோட்டிஃபிகேஷன்ஸ் இரண்டு மூன்று நோட்டிஃபிகேஷன்ஸ் ஒரே நாளில் வந்து விட்டுருக்குறாங்க. என்ன அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வைப்பர், வாட்ச்மேனு, அதுக்கப்புறம் சோப்தார், இவங்க எல்லாருக்குமான ரிஜெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்க உடனடியாக போய் செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி நூறு பேரை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஒரு காரணம் அப்படின்னா ஃபீஸ் not paid அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபீஸ் பே பண்ணலை அப்படின்றதுக்காக அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தெட்டு மாவட்டங்களும் சேர்த்து வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு பேர் வந்து ஆயிரத்தி நூற்றி சில்லற பேர் வந்து ரிஜெக்ட் ஆகியிருக்கிறாங்க. ஸோ ம மறக்காமல் உங்களுடைய பேர் இருக்குதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் இதில் வந்து ரிஜெக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, நெக்ஸ்ட்டு லெவல். ஸோ ஃபீஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஜெக்ஷன் லிஸ்ட் உங்களோட பேர் வந்து வராது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லாரோட டவுட்டு ஆஃபீஸஸும் மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க எல்லாத்துக்குமே ப்ராக்டிக்கல் வந்து எப்போக்கா வரும், இதற்கான லிஸ்ட்டு ப்ராக்டிக்கலுக்கான லிஸ்ட்டு வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் நமக்கு நடந்தது இந்த சிஸ்டம் மசால்ச்சி, வாட்ச்மேன் அவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வருஷம் நடந்தது. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லிஸ்ட்டு வந்து இன்னும் வந்து வரல. ஆனால் வந்து இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து எடுத்தாங்க. Officers, resistant attender, sweeper, gardener, watchman, sanitary worker, அப்புறம் வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன், இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ்க்கான ஹால் டிக்கெட் வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் நடக்க போது ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணால் நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட வெப்சைட் நீங்கள் போய்கிட்டு அதுக்கப்புறமா டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படின்ற இந்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன்ஸ் நம்பர் வந்து கேட்கும். ஒன்ஸ் நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது உங்களோட அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் உங்கள் கையில் கொடுத்துருப்பாங்க. அதில் உள்ள அப்ளிகேஷன் நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணணும். ஒருவேளை அது இல்லை, நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இமெயில் அட்ரஸை வந்து நீங்கள் கரெக்டாக என்ன, அதாவது கேபிட்டல் லெட்டராக ஸ்மால் லெட்டராக எல்லாமே வந்து பார்த்து உங்களோட இமெயில் அட்ரஸையும் நீங்கள் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகிடும். ஸோ இந்த ரிஜிஸ்டர் இமெயில் ஐடி உங்களோட அப்ளிகேஷனில் நீங்கள் என்ன இமெயில் ஐடி கொடுத்துருக்குறீங்களோ அது, அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த், முக்கியமாக டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆகும். அதுக்கப்புறம் உங்களோட கேப்சாவை நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த personal assistant, gardener, watchman, office assistant, சோப்தாரு இவங்க இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தவங்களுக்கு இது வந்து. ஸோ போன வருஷம் வந்து நமக்கு நவம்பரில் எக்ஸாம் எழுதணும் இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலுக்கான லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு. ஒன்ஸ் நமக்கு சிவி முடிஞ்சதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் சிவி நல்லா அட்டன் பண்ணியிருந்தீங்க, அவங்க கேட்குறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் எல்லா ப்ரூஃபும் கொடுத்துட்டேன், எல்லா டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணிட்டேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக சிவியில் செலக்ட். ஒரே நாளில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பாருங்கள் எத்தனை நோட்டிஃபிகேஷன்ஸ் விட்டுருக்காங்கன்னு. இன்னும் சில தினங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலுக்கான லிஸ்ட்டு வந்து வெளியிடுவாங்க. அதற்கப்புறம் second list கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு ஓரளவுக்கு வந்து இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சிவி அட்டன் பண்ண எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் வந்து வரல. அதாவது இந்த வருஷம் சிவி அதாவது ப்ராக்டிக்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வச்சாங்க. அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸில் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா மண்டலங்கள் வாரியாக வச்சதுனால ஒவ்வொருத்தங்களுக்கு அட்ரஸ் தெரியாமல், ஒவ்வொருத்தங்கள் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது போக முடியலை, அப்புறம் ஒவ்வொருத்தங்களுக்கு லீவு கிடைக்காம நிறைய ரீசன்னால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சிவிக்கு அட்டன் பண்ண நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிலரே வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நான் சிவி அட்டன் பண்ணல, மறுபடி வந்து ஒரு சான்ஸ் வந்து கிடைக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக கிடைக்கும். எதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் பண்ணாங்க அதோடு முடிஞ்சிச்சு அப்படின்றது கிடையாது. ஸோ செகண்ட் சிவி கண்டிப்பாக வரும். அதே மாதிரி செகண்ட் லிஸ்ட்டும் வந்து கண்டிப்பாக வரும். ஒரே ஒரு லிஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரே ஒரு லிஸ்ட்டில் வந்து நமக்கு எல்லாத்தையும் முடிச்சிட மாட்டாங்க. செகண்ட் லிஸ்ட்டும் வரும். செகண்டு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு. ஸோ இதுவரை ச நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு செலக்ட் ஆகிட்டு நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போகலை அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். நமக்கு செகண்ட் சிவியும் வரும். அதே மாதிரி இந்த ஆஃபீஸ் சிஸ்டம் மசால்ச்சி வாட்ச்மேன் அதிகமான மார்க் எடுத்தவங்க நைன்ட்டி மார்க்கு கூட எடுத்த சிஸ்டர் ஆனால் கிடைக்கல அப்படின்றவங்க கூட கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணுங்கள். செகண்ட் சிவி second list வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும். வந்து அதற்கப்புறமா நமக்கு சிவி கண்டக்ட் பண்ணும். ஒரே நாளில் வந்து எல்லாமே நடக்கும். மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பொறுத்தளவில் முன்னறிவிப்பே இல்லாமல் எல்லாமே டக்கு டக்குன்னு பண்ணுவாங்க. ஸோ யாருமே வந்து ஐயோ வருமா வராதா அப்படின்றது வந்து இது பண்ணாதீங்க. அதே மாதிரி ப்ராப்பரான டாக்குமெண்ட்டு நீங்கள் சிவிக்கு போகிறீங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் அப்ளிகேஷனில் என்ன கொடுத்தீங்களோ அதை கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்கள் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா நான் வச்சுருக்கேன், ப்ரையாரிட்டிலாம் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து வாங்கிக்கிறது இல்லை. நம்ம அப்ளிகேஷன் அப்போ நம்ம என்ன கொடுத்தோமோ என்ன இது பண்ணமோ அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் செக் பண்ணுறாங்க. ஸோ அதற்காக நீங்கள் முன்னுரிமை சான்றிதழ் வச்சுருந்தீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு போகாமல் இருக்காதிங்க. ஒரு சில மாவட்டங்களில் அந்த மாதிரி பண்ணுறாங்க, ஒரு சில மாவட்டங்களில் வாங்கிக்கிறாங்க. ஸோ உங்களோட லக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளிகேஷனில் நீங்கள் கொடுக்காம இருந்து சிவியில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அப்டேட்டு. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்றைக்கி நாளைக்கு எப்போ வேணாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் நமக்கு வந்துடும். கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லபடியாக சிவியில் வந்து எந்த வித இதுவும் இல்லாமல் ரீமார்க்ஸும் இல்லாமல் நீங்கள் வந்து அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் லிஸ்ட்டுக்கு கண்டிப்பாக வந்துடும். அதே போல் நமக்கு செகண்ட் லிஸ்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் வரப்போகுது. மேலும் தகவலுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.